நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மகரம் ப்ளஸ் விருச்சிகம். அது மகர ராசியாக இருக்கலாம், விருச்சிக ராசியாக இருக்கலாம். இந்த இரு நபர்கள் கூட இருக்கக்கூடிய தொடர்பாக இருக்கலாம், இல்லை ஒரே ஜாதகத்தில் ரெண்டோட கனெக்டிவிட்டி இருக்கும். அப்போ அந்த உறவு முறை, அந்த காரகத்துவங்கள் மூலமாக ஜாதகருக்கு எப்படி பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது விருச்சிக லக்னமாக இருக்கலாம், மகர ராசியாக இருக்கலாம், இல்லை விருச்சிக லக்னமாக இருந்து லக்னாதிபதி மகரத்தில் இருந்தாலும் இருக்கலாம். ஒரு சிலவங்க வந்துட்டு விருச்சிக லக்னத்தில் பிறந்து அவங்க பெயர் அமைப்பு, இப்போ ஒரு ஜி அப்படிங்கிற ஒரு எழுத்து மகரத்தில் வரும். அந்த பெயர் எழுத்து மகரத்தில் இருந்தாலுமே அவங்களுக்குள்ள தெரிஞ்சோ தெரியாமலோ மகரம் அப்படிங்கிற ஒரு இடம் இயங்கிட்டு இருக்கும். இது நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு டீட்டெயிலான ஒரு டிஸ்கஷன். விருச்சிகம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது காலபுருஷனுடைய எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது நம்ம உடல் இல்லை மனதில் பாதிப்பு கட்டாயமாக நிகழக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ லக்னமாக இருக்குது அப்படின்னா நம்மளோட மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாக, சைக்கலாஜிக்கலாக ஃபிசியாலஜிக்கலாக அவங்களுக்குள்ள ஒரு அவமானமாக இருக்கலாம், இல்லை ஒரு தலை குமிவாக இருக்கலாம், ஏதோ ஒரு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். ஏன்னா எட்டாம் பாவம் எல்லாம் சடன் விபத்து. அது வந்து அவங்க பேச்சுலர் லைஃபாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலி லைஃப்பில் இருந்தாலுமே கட்டாயமாக நிகழும். அவங்களுக்குள்ள ப்ரீவியஸ் பர்த்தோட கர்மா, அந்த கர்மா நிகழ்த்துறதுக்கு சில உறவுகள், சில மனிதர்கள் வரணும் அப்படிங்கிறனால சில நபர்கள் அவங்களோட லைஃப்பில் கிராஸ் பண்ணிடுவாங்க. நம்ம மேபி விமர்சனம் பண்ணலாம், எக்ஸு சரியில்லை, ஒய்யு சரியில்லை, செட்டு சரியில்லை, இவரால் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறது நம்மளால் வெளி பார்வையிலிருந்து நம்ம விமர்சனம் பண்ணலாம். எட்டாம் பாவங்கிறது உங்களை உள்நோக்கி போகிறது. அதையும் தாண்டி எந்த ஸ்டேஜில் இருக்கிறீங்களோ அந்த ஸ்டேஜை தாண்டி நீங்கள் சிந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறது தான் விருச்சிகம். விருச்சிகத்துக்கு எப்பயுமே அந்த நம்பகத்தன்மை, நம்பிக்கை, அவங்களுடைய ட்ரஸ்ட் ஒர்த்தி, எந்த உறவு கூட இருந்தாலும் அந்த லாங் டேர்மாக ட்ரஸ்ட் ஒர்த்தி. அப்போ லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லும்போது இருக்காது அப்படிங்கிறது தான். எந்த நபர்களுமே அவங்களோட லைஃப்பில் லாங் டேர்மாக நிகழாது. இப்போது விருச்சிகத்துக்கு எல்லாமே எனது அனுபவபூர்வமாக சில வார்த்தைகள், செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லும், தன்னையே தானே அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
அந்த ஹவுஸ் ஆஃப் the self ஒர்த்துன்னு சொல்லலாம், செல்ஃப் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லலாம். தன்னையே தானே அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தன்னை தானேயே ஒரு தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் இந்த விருச்சிகத்தோட ஆயுள் பாவம், ஒருத்தரோட ஆயுள் அப்படின்னு சொல்லும்போது உயிருக்கு, அப்போ அந்த உயிர் அப்படிங்கிற ஒரு விஷயமே சஞ்சலப்படக்கூடிய ஒரு இடம். சரி, அது ஆயுள் அப்படின்னு எடுத்துட்டோம். அது ஆயுள்ங்கிற ஒரு விஷயம் மாதிரி நீங்கள் ஒரு உறவாக இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ஒரு தொழிலாக இருக்கலாம். இந்த இடத்துல எல்லாமே அந்த அழிவு அப்படின்னு சொல்லும்போது ஒரு தொழிலில் கட் ஆஃப் ஆகிட்டு இன்னொரு தொழில், இல்லைன்னா ஒரு பிரேக்கு, ஒருத்தருக்கு பனிஷ்மெண்ட்டு, ஒருத்தர் ஒரு மேபி கவர்மெண்ட்டாக இருக்கலாம், ப்ரைவேட்டாக இருக்கலாம், மேபி இந்த சஸ்பென்ஷன்லாம் வரும். இது எல்லாமே இந்த விருச்சிகங்கிற ஒரு இடம் தொடாமல் அவங்களோட லைஃப்பில் நிகழாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதுக்கும் மகரத்துக்கும் எப்படி கனெக்டிவிட்டி அப்படிங்கும்போது, மகரங்கிறது முழுக்க முழுக்க செல்ஃப் எஸ்டீம் அப்படிங்கிறது தான். அந்த செல்ஃப் எஸ்டீமை காயப்படுத்தக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லும்போது விருச்சிகம். அப்போது மகரத்துக்கு இந்த இடம் பாதகமாக அமையும். பாதகம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே எல்லாமே லாபஸ்தானம் அப்படிங்கிற பார்வை வேற, ஒரு நல்லது நடக்கும், கட்டாயமாக ஒரு கெடுதலும் நிகழும் அப்படிங்கிறது தான். அப்போ விருச்சிக லக்னம் மகர ராசி, இல்லை மகர லக்னம் விருச்சிக ராசி, இல்லை விருச்சிக லக்னமோ ராசியில இருந்து மகரம்ங்கிற ஒரு நபர் நம்முடன் டிராவல் பண்ணாலுமோ, அது மகர ராசியில் இருக்கிற நபராக தான் இருக்கும்ல, ஒரு பெயர் எழுத்து நம்ம கூட ட்ராவல் பண்ணும்போதே அந்த இடத்துல நமக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் இல்லை ஒரு ஏமாற்றம், நம்மளும் ஏமாறுவோம், நம்மளும் ஏமாற்றிடுவோம். இந்த இடத்துல எல்லாமே செல்ஃப் டிஃபென்சிவ் நம்ம பண்ணுவோம். நம்ம எல்லாமே பண்ண கரெக்டு, நம்ம எல்லாருமே பிறரை விமர்சனம் பண்ணுறதுல நம்ம எல்லாமே நல்ல ஒரு டிஃபென்ஸு லாயராக தான் இருந்துகிட்டு இருப்போம். நம்ம பிறருக்கு அப்படின்னு சொல்லும்போது தான் நல்ல ஒரு ஜஸ்டிஸாக நம்ம மாறும். அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம எல்லாமே ஒரு செல்ஃப் டிஃபென்சிவ் லாயராக இருக்கனால நம்ம பேசலாம் கரெக்டு அப்படின்னெல்லாம் நம்மளுக்குள்ளே சொல்லிக்கலாம், நம்மளோட சுற்று வட்டாரங்களை நம்ம கன்வின்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லை, யதார்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் பிறரோட மனசை, பிறரோட அந்த ஒரு செல்ஃப் எஸ்டீம், மேபி இப்போ மகர அப்படின்னு சொல்லும்போது ஃபேமிலி ஓரியன்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்க ஒரு கோட்டைன்னு ஒன்று இருக்கும், அவங்களோட தொழில் அப்படின்னு இருக்கும். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு மகரத்தை உயர்வுபடுத்தும். மகரம் அந்த செல்ஃபாக கண்டிப்பாக நன்மையை தான் செய்யும். ஆனால் ஏதோ ஒரு இடங்களில் அந்த ஒரு பாசிட்டிவ் பண்ணும்போது நெகட்டிவ் கண்டிப்பாக அங்கே உருவாகிருக்கும் நம்மளை அறியாமல். அந்த நெகட்டிவ் அங்கே உருவாகும் போது அந்த ரிலேஷன்ஷிப்பு அப்படிங்கிறதுல ஒரு லாங் டேர்மாக ஒரு டிஸ்ட்ரக்ஷன், அந்த உறவு கட்டாகும் அப்படிங்கிறது தான்.
மேபி அது சஸ்பென்ஷனாக அப்படிங்கிற மாதிரி ஒரு தற்காலிகமான ஒரு நிகழ்வாக அது தொழில் மூலமாக இருக்கலாம், இல்லை தற்காலிகமான ஒரு நட்பு ரீதி அந்த உறவு முறை பாதித்தாலும் மீண்டும் அது ரீஜாயிண்டபிள் தான். அதுக்காக வந்து ரீஜாயிண்டபிள் ஆகக்கூடாது அப்படின்னு இல்லை. எட்டாம் பாவம் அப்படின்னு வச்சுனால கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த ட்ரஸ்ட் ஒர்த்து அந்த ரிலேஷன்ஷிப்லேயே ஒரு நமக்கு ஒரு லாங் டேர்மாக ஒரு லாங்கிட்டிவிட்டி இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த இடத்துல நமக்குள்ள ஒரு மனதளவில் நமக்குரிய முக்கியத்தை தரலை, நம்மளோட உணர்வுகள் மதிப்பு அளிக்கலை அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் வலுப்பெற்று சின்ன விஷயத்தை பெரிதாக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிகம். சின்ன ஒரு விஷயம் வளர்ச்சி பெறக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லும்போது எட்டாம் பாவம் தான். ஆறாம் பாவம்ன பிரச்சனை, எட்டாம் பாவங்கிறது பிரச்சனையை உடல் அளவில் ஃபிசியாலஜிக்கலாக சைக்கலாஜிக்கலாக அது பெரிய லெவலில் கொண்டு போயிடும். கொண்டு போயிட்டு தன்னையை தனிமைப்படுத்தி தான் மட்டும் இல்லை தன்னை சார்ந்தவங்களையும் காயப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த இடத்துல மன ரீதியாக ஜாதகர் தன்னையே வலுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். இல்லைன்னா மகரங்கிற பீப்புள் மூலமாக இந்த ஜாதகர் பாதிக்கும். அப்போது இந்த திருமண பொருத்தமாக இருக்கலாம். இந்த இடத்துல மகரத்தையும் விருச்சிகத்தையும் சேர்த்தலாமா அப்படின்னு இருக்கும்போது அந்த இடத்துல கான்ட்ரவர்ஷியல் ஃபிகராகத்தான் இருக்கும். எல்லாருக்கும் நம்ம இது பாதிப்பு 100% பிரிவு தான் ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. சில இடங்களில் அவங்களோட ஏதோ ஒரு குருவோட தொடர்போ இல்லை சூரியனோட தொடர்போ விருச்சிகத்துக்கு இருக்குது அப்படின்னா அது ஃபேவரபிளாக மாறும். விருச்சிகத்துக்கு நன்மை தரக்கூடிய இரண்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல் இடத்துல குரு இருக்கும், இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும். அப்போ அந்த காரக தொழில் மூலமாக நன்மை வரும்போது காரக உறவுகள் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். காரக உறவுகள் மூலமாக நமக்கு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும் போது காரக தொழில்கள் பாதிப்பு தரும் அப்படிங்கிறது. அப்போது உயிர் அப்படிங்கிறது வேற, பொருள் அப்படிங்கிறது வேற. இப்போ விருச்சிக லக்னம், லக்னாதிபதியே செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இடம் மகரத்தில். தன் முயற்சி, தான் எடுக்கக்கூடிய சில விஷயங்கள், தான் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் மூலமாக ஜாதகர் தன்னையே தனக்கு தானே தண்டனை தரும் அப்படிங்கிறது தான். அப்போ இதெல்லாமே நம்ம வந்துட்டு ஒரு டிஃபென்சிவ் லாயராட்டம் நம்மளை நியாயீகரிக்கலாம். அப்படி இல்லை, நீங்கள் இல்லை லாங் டேர்மாக யோசிச்சு பாருங்கள், இல்லை உங்கள் பிரச்சனையில வெளியிலேருந்து வந்து யோசிச்சு பாருங்கள் ஒரு தேர்ட் மேனாக. அப்படி யோசிக்கும் போது தான் இந்த மகரம் விருச்சிகம் எல்லாமே இயங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது தான். அப்போது தன் முயற்சி மூலமாக இணையும், தன் முயற்சி மூலமாக பிரிவும் ஏற்படுத்தும். ஒரு உறவு இவங்களே தேடி கண்டுபிடிப்பாங்க, அதே உறவு தானே இவங்களே ஒரு காரணத்தை உருவாக்கி பிரிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு.
விருச்சிகம் அப்படின்னு சொல்லும்போது அந்த சுயமரியாதை அப்படின்னு சொல்லலாம். அன்பு எந்த அளவுக்கு வாரி வழங்குறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களோட வெறுப்பையும் வாரி வழங்குவாங்க. விருச்சிகங்கிறது உங்களுடைய எந்த பாவமாக வருது பாருங்க. உதாரண தொழிலாக இருக்கலாம், இல்லை உங்களோட குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், குழந்தை இடமா அஞ்சாம் பாவமாக இருக்கலாம், இல்லை உங்களோட நாலாம் பாவம். அந்த உறவுகள் மூலமாக ஜாதகருக்கு துன்பம் கண்டிப்பாக நிகழும் அப்படிங்கிறது தான். விருச்சிகத்தை பொறுத்தளவுக்கு சனி நாலாம் அதிபதியும் ஆகிறதுனால அம்மா ரொம்ப கண்டிப்பு அப்படின்னு சொல்லலாம். இவங்க மீது ஒரு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எல்லை, boundary of the rules, the life style, இப்படி தான் வாழணும், இப்படி வாழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோர்ஸு இவங்களுக்குள்ளே உருவாக்கிட்டு மேபி அந்த அன்பு, மேபி அந்த அரவணைப்பு இதெல்லாம் இவங்க உணர முடியாமல் போயிருக்கும். சிறு வயதில் மேபி இவங்களுக்கு கிடைக்காம கூட போயிருந்துக்கலாம். மகரத்தோட தொடர்பு வரனால எல்லா விஷயமுமே later part, maybe the age of the 30, 35, 40 இதுக்கு பிறகுதான் இவங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். மகரம் அப்படிங்கிற ஒரு இடம் வரும்போது இவங்களோட லைஃப் ஸ்டைலே மாறுறது ஏர்லி ஏஜில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. எபோ 30, மேபி 35 நல்ல ஒரு சூப்பர் மெச்சூரிட்டி இல்லை சூப்பர் க்ரோத்து, இவங்களுடைய விரும்பிய வாழ்க்கை அப்படிங்கிறலாம் 42க்கு பிறகு தான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்போது விருச்சிகத்தில் இருக்கிறவங்க மகரத்தில் பேர் வச்சிடக்கூடாது. தனக்கு தானே சோதனை தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். விருச்சிகத்தில் லக்னத்தில் பிறந்தவர் ஒரு கோமதினோ ஒரு கோபினோ ஒரு கோவிந்தானுங்கிற பேர்லாம் வச்சிடக்கூடாது. தனக்கு தானே தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ அந்த பெயர் ஜாதகருக்கு அவங்க எல்லாமே டிஃபென்சிவ் பண்ணிட்டுருப்பாங்க, நம்ம பண்ணுறதெல்லாம் கரெக்டு அப்படின்னு. அந்த தெரியாமல் கூட அந்த விருச்சிக லக்னம் அப்படின்னு இருந்து கோபிங்கிற ஒரு பெயர் இல்லை கோவிந்தன், கோவர்தனன், அந்த ஜி எழுத்து பாருங்க, அது பாதகத்தை தரும் அப்படிங்கிறதான். இப்போ கோவிந்தன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறவங்க நந்தன், நந்தனா, இந்த எண் எழுத்துக்களில் நம்ம பேர் வச்சிடக்கூடாது. அப்போ அவங்களுக்குள்ள அந்த எண்ணு ஜி எழுத்துக்களெல்லாம் நம் கான்ட்ரவர்சியாக இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். அந்த கான்ட்ரவர்சியலாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு தவறாக இருக்கும். நம்ம பிறருக்கு வழிகாட்டுறோம் அப்படிங்கிறனால நம்ம ஒரு லாயராக நம்மளை மேபி சில இடங்களில் ஒரு செல்ஃப் டிஃபென்சிவ் லாயராக தான் இருக்கும் தவிர நல்ல ஒரு நீதிபதியாக ஜஸ்டிஸாக நம்மளால் இருக்க முடியாது.
Because நம்ம அந்த கடந்த பிறவியில் இருக்கிற கர்மாவோட தொடர்பு நிகழணும் அப்படிங்கிறதுக்காக சில உறவுகள், சில பொருட்கள், சில உயிர்கள் நம்மளோட லைஃப்பில் கிராஸ் பண்ணும். நம்ம ப்ளேம் பண்ணலாம். மேபி நம்ம பிறர் நம்ம காயப்படுறது இல்லாமல் நம்மளை சார்ந்த உறவுகள், உயிர்கள் நம்ம மூலமாக பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ விருச்சிகம் அப்படிங்கிறவங்க சைலன்ஸ், அமைதியை கடைபிடிங்க. தனக்குள்ள அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லும்போது இன்னர் சயின்டிஃபிக் டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கணும். அப்போ இன்னர் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய பார்வையெல்லாம் உள்நோக்கி போகணும். உள்நோக்கி போகக்கூடிய சிந்தனை செயல்பாடுகள் மட்டும்தான் இவங்களுக்கு வெற்றி தரும். தவிர வெளிப்பார்வையில் வெளி விமர்சனங்கள் எல்லாமே 100% தவறாக போயிடும். தற்காலிகமாக அந்த ஜாதகர் சுகத்தை தேடி இருக்கலாம், தற்காலிகமாக எல்லாமே டெம்பரரி தான். அந்த லாங் டைம் மேபி அவங்களோட லைஃப்பில் ஒரு நட்பு, ஒரு ரிலேஷன்ஷிப்பு, ஒரு தொழில் எல்லாமே பாருங்கள், எல்லா இடத்துலையுமே ஒரு கொஸ்டினபிளாக இருந்துகிட்டே இருக்கும். எதுலேயுமே லாங் டைமாக கண்டு அப்படியே சில இடத்துல ஒரு பதவியில் இருந்தால் அந்த பதவியை கூட துச்சமாக தூக்கி வீசும். ஏன்னா இவங்க எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சபிளாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த முள் மீது, ஏன்னா அந்த உயிர் போராட்டமாக தான் இருக்கும். அந்த உயிருங்கிறது உடலுக்காக இருக்கலாம், இல்லை அந்த உறவுக்காக இருக்கலாம், இல்லை அந்த உறவு முறையாக இருக்கலாம். There is a challengeable. உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஆய்வுகள் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்து இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை சந்திப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.